Divya kallachi அப்படின்ற ஒரு இமெயில் ஐடிக்கு போயிருந்தது. அந்த இமெயில் ஐடியை நான் வந்து செக் பண்ணப்போ Divya kallachi அப்படின்ற ஒரு யூடியூபரோட பேர்ல அந்த மணி வந்து 2.5 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு போயிருந்தது. என்னோட அக்கௌண்ட்ல இருந்து ஹேக் செய்யப்பட்டிருந்தது. இது விஷயமா நான் அந்த பர்சனை பத்தி ஆராய்ஞ்சப்போ அது சமூக சீர்கேடான விஷயங்கள் பல விஷயங்களை வந்து வலைதளத்துல, யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்ணிக்கிட்டு இருந்ததை நான் கவனிச்சேன். இது விஷயமா நேர்ல போய் பார்க்கலாம், பேசலாம் அந்த லேடி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டத்துல அந்த லேடி தங்கியிருந்ததுனால அவங்களோட நேரடியா அவங்க வீட்டுக்கு போனேன். நான் போயிருந்தப்போ கார்த்திக் என்ற யூடியூபர் அங்க இருந்தாங்க, Divya kallachi அண்ட் இன்னும் சில குழந்தைகள் அங்க இருந்தாங்க. பட் நான் அந்த குழந்தைங்களை போன உடனே பார்க்கல. நான் போன உடனே இந்த பணத்தை பத்தி கேட்டேன். ஏன் தவறான சமூக சீர்கேடான விஷயங்களை எதுக்கு பதிவிடுற அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது வந்து ஒரு வாக்குவாதத்துல ஒரு பிரச்சனையில தான் முடிஞ்சுது. ஆனா சரியான பதில் எனக்கு கிடைக்கல. நான் கேட்டது எல்லாத்துக்குமே அந்த பொண்ணு நான் ஆமா அப்படிதான் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு போ அப்படின்னு சொல்லிச்சு. சோ அந்த இடத்த விட்டு நான் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வெளியில வந்தப்போ அந்த அந்த இடத்துல இருந்து ஒரு 2-3 குழந்தைங்க வீட்டை விட்டு திப்பு திப்புன்னு வெளியில ஓடி வந்தாங்க. ஓடி வந்தப்போ என்னப்பா அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த குழந்தைங்க சொன்னது, எங்களை இந்த வீட்டுல அடைச்சி வச்சு இந்த லேடி வந்து எங்களை செக்ஸுவல் டார்ச்சர் அப்படி பண்றாங்க, எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, எங்களை ரீசெண்டா ஒரு கொலை பண்ண சொல்லி எங்களை வந்து இவங்க தூண்டினாங்க, பணம் கொடுத்தாங்க, எங்களை செய்ய சொன்னாங்க. அந்த கொலை செய்யப்பட சொன்ன நபர் யாரு அப்படின்னா Divya kallachi. கொலை செய்ய தூண்டின நபர், அதாவது யாரை கொலை பண்ண சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் மணி அப்படின்ற ஒரு யூடியூபரை. நாங்க அந்த பர்சனை கொலை செய்ய பயந்துகிட்டு அவங்கள வந்து இங்க இருந்து தப்பிக்க வச்சு அனுப்பி வச்சுட்டோம். ஆனா எங்களை வந்து இவங்க வந்து பல பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு அனுப்பி எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு இவங்க யூஸ் பண்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்டப்போ அதை விவரமா என்னால சொல்ல முடியல. பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு கே செக்ஸ் பண்றதுக்கு இவங்களை வந்து எங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்களை வச்சு வீடியோ எடுத்து அதை காமிச்சு மிரட்டி சிக்கா சூர்யா என்ற நபரும் Divya kallachi என்ற நபரும் இவங்கெல்லாம் வந்து செக்ஸ் குரூப் வச்சிருக்காங்க. அவங்களோட போன்ல வந்து குரூப் வச்சிருக்காங்க. எங்களோட போட்டோவை வந்து நிறைய பேருக்கு அனுப்பி எங்களை யார் செலக்ட் பண்றாங்களோ அவங்க வீட்டுக்கு அனுப்பி அவங்க கூட பண்ண வச்சு அதை வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து மிரட்டி இவங்ககிட்ட எல்லாம் பணம் வாங்குறாங்க அப்படின்றத அந்த குழந்தை சொன்னுச்சு. உடனே நான் அங்கிருந்த கார்த்திக்ன்ற நபரை கூப்பிட்டு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டப்போ, நாங்களும் அந்த மறுபடியும் நான் வீட்டுக்கு போய் அந்த லேடி கிட்ட என்ன பண்ற அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ரஃபா தான் பேசினேன். பேசி சண்டை போட்டு அவளோட போனை புடுங்கி பார்த்தப்போ அப்பதான் எனக்கு நிறைய அதிர்ச்சி காத்திருந்தது. அவளோட போன்ல நிறைய குழந்தைகளோட வேற யார் யாரோ பல நபர்கள் செக்ஸ் பண்ண, அதாவது கே செக்ஸ் பண்ண வீடியோஸ, குழந்தைகள் செக்ஸ் பண்ண வீடியோஸ வீடியோவா எடுத்து அவளோட போன்ல வச்சிருந்தா. அது மட்டும் இல்லாம நான் கண்ணால பார்த்தது திருச்சி சாதனாவோட வீடியோ, ரவுடி பேபி சூர்யாவோட வீடியோ, அது மட்டும் இல்லாம நிஷா அப்படின்ற ஒருத்தவங்களோட வீடியோ, செல்வராணி ஏதோ எனக்கு நேம் சரியா ஞாபகம் இல்லை, அவங்களோட வீடியோ. அது மட்டும் இல்லாம உதயா சுமதி அப்படின்ற ஒரு லேடிக்கு, அது ஒரு யூடியூபரோட லேடிக்கு வந்து பணம் ரேட்டு பேசின ஆடியோ. அது மட்டும் இல்லாம இந்த நாக்கை வெட்டிட்டு பிங்கி பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்ப ரீசெண்டா உள்ளார போயிட்டு நாக்குல வந்து பச்சை குத்திட்டு உள்ளார போயிட்டு வந்திருப்பார். எனக்கு அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது. அந்த பர்சனோட இவங்க பேசின ஆடியோ மொத்தமும் கிட்டத்தட்ட ஒரு 200 ஆடியோக்கு மேல அந்த லேடியோட போன்ல இருந்தது. அதை பார்த்து எனக்கு அதிர்ச்சி ஆகி அப்ப கூட இருந்த அந்த பர்சனுக்கு உடனடியா போய் போலீஸ்ல காவல்துறையில கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அந்த திவ்யா கள்ளச்சிக்கும் நான் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்தேன். அதுக்கு அந்த பொம்பளை சொல்றது, அவனுங்க தான் இந்த சின்ன பசங்களை வச்சு நீ இப்படி பண்றியேன்னு கேட்டதுக்கு, அவனுங்க தான் எல்லாத்தையும் செக்ஸ் படம்லாம் பார்த்து விவரமா இருக்கானுங்க, அதனால அவனுங்களை வச்சுதான் நான் பண்ணுவேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு. அவளும் திவ்யா கள்ளச்சியும் அந்த குழந்தைங்களை செக்ஸுவலா அடிச்சு கையில கால்ல ரத்தம் வர வச்சு அதை வந்து ஒரு குரூயலான ஒரு, அதை என்னால இங்க விவரமா சொல்ல முடியல, கொடூரமா அந்த குழந்தைங்களை கொடுமைப்படுத்தி பண்ணி அதை வீடியோ எடுத்து ரசிக்கிற ஒரு கேரக்டரா இருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் என் கண்ணால பார்த்தேன். அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டத்துல போய் எஸ்பியை பார்த்து, இந்த மாதிரி எல்லாம் நடக்குது சார், நான் ஒரு ட்ரஸ்ட்ல இருந்து வரேன், இவங்க மேல நடவடிக்கை எடுங்க, என்ன நடக்குதுன்றதை நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இது மேல நடவடிக்கை எடுக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சாரி எஸ்பி கிட்ட நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். நான் கொடுக்கல, சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க கொடுத்தாங்க. அதன் பேர்ல வழக்கு பதிவு செய்து விருதுநகர் மாவட்டத்துல இப்ப வழக்கு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க ஒரு தன்னார்வலரா நான் வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தீபா அப்படின்ற ஒரு லேடி என்னை வந்து கொலை மிரட்டல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது என்ன புதுசா ஒரு லேடி வந்து நம்மளை மிரட்டுறாங்களே, அவங்களோட பின்புலம் என்ன அப்படின்னு நான் ஆராய்ஞ்சு பார்த்ததுல அந்த லேடியும் அந்த லேடியோட வீடியோவும் அதுல இருந்தது. அந்த லேடியும் இந்த செக்ஸ் இந்த சைல்டு டிராஃபிக்கிங்ல வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றது எனக்கு சந்தேகமா இருக்கு. இதை வந்து காவல்துறை இன்வால்வ் ஆகி இதை வந்து விசாரிக்கணும். இவங்க தான் தீபா. நிறைய நிறைய அபிஷியல்ஸ் தெரியும். அதனால Divya kallachi விஷயத்துல நீ ஆக்ஷன் எடுத்தனா உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காங்க. இவங்க ஏன் இதுல இன்வால்வ் ஆகுறாங்கன்னு காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும். என்னோட ட்ரஸ்டோட நேம் சொல்லி நிறைய பேர்கிட்ட லட்சக்கணக்கில் பணத்தை வந்து வாங்கி ஏமாத்திருக்காங்க. இந்த விஷயத்துல உள்ளார போகும்போது தான் எல்லா விஷயமுமே வெளில வருது. ஓகேங்களா? இது வந்து அந்த குழந்தைய அடிச்சு காயப்படுத்தி அவங்க தவறான விஷயம் பண்ணும்பொழுது, இது கலர் இல்ல, பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு. ஸோ அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட காயத்தை அவங்க போட்டோ எடுத்திருந்தாங்க. அந்த விஷயம் அந்த எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பணம் வந்து பணத்தை ஏமாத்தி சீட்டிங் பண்ணி என்னோட ட்ரஸ்டோட நேம் சொல்லி இவங்க வாங்கின பணத்தோட ரிசிப்ட் இது எல்லாமே என்னோட ட்ரஸ்டோட நேம் சொல்லி ஏமாத்தி வாங்கினது. இவங்களும் கம்ப்ளைண்ட் யார்கிட்ட வாங்கினாங்க அதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் நான். இது வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்த காப்பி, சிஎஸ்ஆர் காப்பி.
YouTube channel நடத்தி வரும் சித்ரா அவர்களுடைய யூடியூப் சேனல் வந்து ஒரு சில நாளுக்கு முன்னாடி ஹேக் ஆகி அதில் இருக்க அமௌண்ட்டு கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபாய் திருடப்பட்டு அது வந்து Divya kallachi அப்படிங்கிற ஒரு இமெயில் மூலமாக சென்ட் ஆகுது. ஸோ அது யார் அந்த இமெயிலை நடத்தி வர்றா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செக் பண்ணும்போது YouTuber ஆயிருக்க Divya kallachi நடத்தி வர்றதாக இவங்களுக்கு தெரிய வருது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை பற்றி விசாரிக்க அவங்களோட சொந்த ஊருக்கு, Divya கள்ளச்சியோட சொந்த ஊருக்கு இவங்க போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு விசாரிக்கும் போது பல திடுக்கிடும் சம்பவம்லாம் வெளியே வருது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்களா, அவங்களெல்லாம் ஒரு பணக்காரரானா அவங்களுக்கு வந்து ஓரின சேர்க்கைக்கு சென்ட் பண்ணி காசு பார்க்குற ஒரு கும்பலாக வந்து இவங்க வந்து பலம் வர்றாங்க. ஸோ அதில் இருக்க சின்ன குழந்தைங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இந்த சித்ரா அவங்க கிட்ட. ஸோ இவங்க வந்து போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அது ஒரு பெரிய சம்பவமாக நடந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சம்பவம் தான் அந்த Divya கள்ளச்சியும் அவங்கள சேர்ந்த அந்த திருச்சி சாதனை இருக்காங்களா அவங்களும் நடத்தி வர்றாங்க. ஸோ இந்த சம்பவம் சோசியல் மீடியாவில் ஒரு பெரும் ஒரு பேச்சு பொருளாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.